ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்னு நிறைய பேர் கொடிக்கம்பெல்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க. மதுவை ஒழிச்சாங்களான்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் அது நிறைய பேர் அழைச்சது தான் அங்கே அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பிறந்த நாள் வீடுனாலும் சரி, செத்த வீடுனாலும் சரி, என்னத்துக்குனாலும் ஒரு குவார்ட்டர் இல்லைன்னா அங்கே எவனும் நிற்க மாட்டான். ஒரு வேலை செய்யணும்னா கூட ஒரு குவார்ட்டருக்கு தான் மதிப்பு அங்கே அதிகமாக இருக்குது. இந்த பேசுகிறது தப்பாக ரைட்டான்னு தெரியல. ஆனால் எல்லா பெண்களுமே கண்ணீர் வடிக்கிறது அந்த ஒரு குவார்ட்டர்னால மட்டும்தான். ஒரு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, ஒரு காய்கறி வாங்கணும், பிள்ளைக்கு ஃபீஸ் வாங்கணும், ஃபீஸ் கட்டணும், அதுக்கு பைசா வாங்கணும் அப்படின்னா எவன்கிட்டையும் பைசா இருக்காது, யாருக்கிட்டையும் பைசா இருக்காது. ஆனால் குவார்ட்ரு வாங்குறதுக்கு யார் எப்படி கொடுக்கான்னு தெரியல. ஆனால் குவார்ட்ரு வாங்குறதுக்கு மட்டும் கரெக்டாக பைசா வந்துடும். யாரும் குடிக்கான்னு தெரியல. இதனால 2 உயிரை இழந்தாச்சு. அது என்ன பண்ண, எப்படி பண்ண நிப்பாட்டுவானு ஒரு அளவும் தெரியல. யாராவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. டாட்டா.